நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இயற்கை செயற்கை பற்றிய விவாதம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஓர் தொடர்கதைன்னு சொல்லலாம். எதையும் அளவா பயன்படுத்தினா இந்த விவாதங்கள் சிரமங்கள் வரவே வராது. இப்போ நிறைய பேர் இயற்கைக்கு மாற துவங்கி இருக்காங்க. குறிப்பா ரசாயனங்களை தவிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம், ரசாயன உரங்களின் விலையேற்றம், அவை காலத்தில் கிடைக்காம போறது. இதுக்காக மட்டுமே மாறக்கூடாது. நமக்கு லாபகரமா இருக்குமான்னு பார்த்து எதுக்கு போறது, இயற்கை நல்லதா செயற்கை சிறந்ததான்னு முடிவெடுக்கணும். ஒரு உதாரணம் பாருங்க. அயோடின் மற்ற ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ், அதாவது ஜிங்க், செலீனியம் இயற்கையான முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட பாலில் குறைவாக தான் இருக்காம். அதுவே நாம் சாதாரணமாக வளர்க்கிறோமே கால்நடைகள், அவை உற்பத்தி செய்யும் பாலில் அயோடின், ஜிங்க், செலீனியம் போன்றவை நாம் எதிர்பார்க்கும் அளவில் இருந்திருக்கு. ராஜசேகரன் ஐயா, ஸ்பெயின் நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் இயற்கை முறை பால் 22 மாதிரிகள், நடைமுறையில் உற்பத்தி செய்யப்படும் 10 பால் மாதிரிகளை எடுத்து ஆராய்ச்சி செய்து இந்த முடிவுகளை அறிவிச்சிருக்காங்க. பால் என்பது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடுற ஒரு சத்துமிக்க பானம். தாது உப்பு கலவை என்பது நமது கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் உற்பத்தி செய்து வழங்கும் ஒரு வகை உயர் தீவனம். இதை சாப்பிடும் கால்நடைகளின் பால்ல ஜிங்க், செலீனியம், அயோடின்லாம் சரியான அளவுல இருக்கும். இயற்கை முறையில் வளர்க்கப்படும் மாடுகளுக்கு இந்த கலவை கொடுக்காம இருந்தா மேய்ச்சல் நிலங்கள்ல கிடைக்கும் தீவனங்கள், புற்கள், அதோடு சேர்ந்த மண்ணைத்தான் நாட வேண்டியிருக்கும்னு ஸ்பெயின் நாட்டு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதனால சத்துக்கள் நிறைந்த பாலை உற்பத்தி செய்யணும். நமது உணவில் பாலை சேர்த்து கொள்வது இப்போ நிறைய பேசப்படும் ஆர்த்ரைட்டிஸ், எலும்பு சம்பந்தமான உபாதைகளுக்கு நல்லதொரு தீர்வா அமையும். ராஜசேகரன் சார், ஒரு வாரத்துக்கு 7 டம்ளர் அல்லது அதற்கும் அதிகமான அளவு பால் குடிக்கும் பெண்களின் மூட்டுகளில் உள்ள இடைவெளி குறைந்திருக்காம். பாஸ்டன்ல நடைபெற்ற ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே ஆராய்ச்சி ஆண்கள் மத்தியிலும் நடைபெற்று மூட்டு உபாதைகளுக்கு தீர்வு பால் குடிக்கிறது அல்லது அப்பப்ப அதிகமாக பால் உட்கொள்வது தானா. கால்சியம், புரதச்சத்து அதிகமுள்ள பாலை குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை சாப்பிட்டா உடல் நலனுக்கு நல்லது. இதில் இயற்கை வேணுமா, செயற்கை அல்லது சாதாரண முறையில் உற்பத்தி செய்யப்படும் பாலான்னு விவாதம் வேண்டாம். அதோட விற்கிற விலைவாசி பால் வாங்கி குடிக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு நமக்கு ஒரு கடுதாசி எழுதி விடாதீங்க. ஒன்று காசு கொடுத்து பால் வாங்கி சாப்பிடுங்க, இல்லைன்னா ஒரு கறவை மாட்டை வாங்கி கொண்டாந்து உங்கள் கட்டுத்துறையில் கட்ட முயற்சி பண்ணுங்க. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.